இருந்தாலும் தவிர்க்க முடியாத சில பரிசுகள் மாத்திரம் இங்கு வழங்க முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய கல்லூரியின் மாணவர்கள் வெவ்வேறு இடங்களில் போட்டிகளில் கலந்து பரிசை வென்றிருக்கிறார்கள். அந்த மாணவர்களை அடையாளப்படுத்தி பிறருக்கு ஊக்கப்படுத்தும் முகமாய் இந்த இடத்தில் வைத்து அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. முதலாவது விஷயத்தை சொல்லிடுறேன், அப்புறம் நான்கு மாணவர்களையும் அழைத்துக் கொள்கிறேன். ஆமிரி கலிமி மதரசா நடத்திய ஒரு ஆன்லைன் போட்டியில் நம்முடைய கல்லூரியின் மாணவர்கள் கலந்து கொண்டு முதலாவது மற்றும் மூணாவது பரிசுகளை வென்றிருக்கிறார்கள். இது ஜூன் ஒன்றாம் தேதி, கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற்றது இந்த போட்டி. அடுத்த போட்டி, இரண்டாவது போட்டி, தென்காசியில் மாநில அளவிலான கிராத்து போட்டி. அந்த கிராத்து போட்டியில் நாலாம் சும்ராவை சார்ந்த ஹாஜா முஈனுத்தீன் அர்ஷத் அவர்கள் போட்டியில் கலந்து கொண்டு இருவ முதல் பரிசு, மாநிலம் தழுவிய கிராத்து போட்டியில் முதல் பரிசு இருபதாயிரம் வென்று வந்திருக்கிறார். இதே போன்று மூன்றாவது நிகழ்ச்சி கேரளாவின் எஸ் எஸ் எஃப் நடத்திய மாநில அளவிலான கிராத்து போட்டி மற்ற இன்ன பிற போட்டிகளில் ஐந்து மாணவர்கள் தேர்வாகி டெல்லிக்கு போனாங்க. டெல்லிக்கு சென்ற அந்த மாணவர்கள் தேசிய அளவிலான போட்டியில் நம்முடைய கல்லூரியின் மாணவர்கள் ஐந்தாவது ஆறாவது இடம் பிடித்தார்கள் என்பதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அடுத்தபடியாக கீழக்கரையில் நடைபெற்ற புகாரியா மதரசாவின் சார்பாக நடைபெற்ற அதுவும் மாநிலம் தழுவிய கிராத்து போட்டி, நம்முடைய கல்லூரியின் ஐந்தாவது சும்ரா மாணவர், நம்முடைய பள்ளியினுடைய முன்னாள் துணை மாமம் இருந்த ஹலீல் ஹசரத்தினுடைய மகன் பி ஹாஜா முஈனுத்தீன் அவர் இரண்டாவது பரிசு பெற்றார். பத்தாயிரம் ரூபாய் பரிசு பெற்று வந்தார். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாணவர்களை கௌரவப்படுத்துதல் அண்டு பிறரை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. ஏழாவது சும்ராவை சார்ந்த அப்துல் ஹக்கீம், மூன்றாவது சும்ராவை சார்ந்த இம்ரான், நாலாவது சும்ராவை சார்ந்த இம்ரான் பரிசு பெறுகிறார். சீக்கிரம் வாங்க. அசர்த்து கொடுக்கட்டுமா? அசர்த்து கொடுக்கட்டுமா பரிசு? முகமது அலி இல்லை நிர்வாகி. ஆ, மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். ஹாஜியார் அவ்வளோ சீக்கிரம், நேரம் இல்லை. இதே மாதிரி P A Khaja Muinuddin, T K Khaja Muinuddin நம்ம ஸ்டார் அஷ்ரஃப் அலி பாய் அவர்களுடைய மகன் அர்ஷத், இவர் பத்தாயிரம் ரூபாய் பரிசு பெற்று வந்தவர். மாநிலம் தழுவிய கிராத்து போட்டியில் இரண்டாவது பரிசு. அர்ஷத் நமது ஸ்டார் அஷ்ரஃப் அலி பாய் அவர்களுடைய மகன், மாநில அளவிலான கிராத்து போட்டியில் முதல் பரிசு இருபதாயிரம் பெற்று வந்தவர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நம்முடைய மதரசாவில் ஹாஃபிஸ் பட்டம் பெறுபவர்கள் ஒரே நாளில் முழு குர்ஆனையும் ஓதி காட்டுவார்கள். அப்படி நிகழ்ச்சி மூன்று பள்ளிவாசல்களில் நடத்தப்பட்டது. அந்த மூன்று பள்ளிவாசல்களிலும் ஓதிய மூன்று மாணவர்கள், ஒருவர் முகமது அஸ்லம், ஒருவர் முகமது தல்ஹா, முகமது அர்ஷத். இதை நம்முடைய ஜமாத்தினுடைய மரியாதைக்குரிய செயலாளர் இசி இப்ராஹிம் ஹாஜியார் அவர்கள் வழங்குவார்கள். அடுத்தபடியாக இந்த மூன்று பள்ளிவாசல்களிலும் இந்த நிகழ்ச்சி நடத்த அந்த பள்ளியினுடைய இமாம்களும் அந்த நிர்வாகம் செய்த ஒத்துழைப்பை நாங்கள் மீண்டும் இந்த பட்டமளிப்பு விழாவில் நன்றியோடு நினைவு கொள்கிறோம். நாங்கள் போய் கூண்டோட இறங்கிறதா எங்கள் வேலை. எங்களுக்கு குடியிருக்க, உண்ண எல்லாத்துக்கும் இடம். ஒரு பள்ளிவாசல்ல கொஞ்ச நேரம் உறங்க கூட இடம் கொடுத்தாங்க. எல்லா ஏற்பாடுகளையும் எங்களுக்கு செய்து தந்து முழு ஒத்துழைப்பு வழங்கிய அந்த நிர்வாகமும் நிச்சயமாக நன்றிக்குரியது. நாங்கள் அதை அவர்களை நினைவு கூறும் விதமாக நாங்கள் நன்றியாக அவர்களை இந்த சபையில் வைத்து நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம், அந்த பள்ளியினுடைய இமாம்களை. அந்த அடிப்படையில் எங்களுடைய நண்பர், நெருங்கிய நண்பரான பிலால் நகர் பள்ளிவாசலினுடைய இமாம் மரியாதைக்குரிய அபுபக்கர் பாக்கவி ஹசரத் அவர்கள் கல்யாணத்துக்கு போயிருக்கிறாரா? அவருக்கு பகரமா யாராவது அப்தார் ஹசரத் வாங்கிக் கொள்வார்கள். ரைட்டு, சரி. அதான் இதை வந்து நம்முடைய மரியாதைக்குரிய எஸ் ஆர் அன்வர் ஹஜியார் அவர்கள், எஸ் ஆர் அன்வர் ஹஜியார் அவர்கள் பள்ளிவாசலினுடைய மு ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவள்ளி. கரெக்டு. அல்லாஹ்வா தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து விடுறான். யாரோ சொன்னாங்க நினைச்சா வந்துருதுன்றது மாதிரி. ஹஜ்ஜில் தான் அப்படி வரும். இட்லி வேணும்னு நினைச்சா இட்லி வரும் ஹதியா ஹஜ்ஜில். இன்னும் இருக்கு. அடுத்து இரண்டாவது குர்ஆன் நிகழ்ச்சி நதீமுல்லா மக்கான் பள்ளிவாசலில். அந்த பள்ளிவாசலில் இமாமாக இருக்கிற மரியாதைக்குரிய ஃபைசுல்லா புகாரி, ஹாதியா மதரசாவினுடைய முதல்வர், எம்ஏ எம்ஃபில். அதே போல் நதீமுல்லா மக்கானினுடைய மரியாதைக்குரிய இமாம் சைஃபுல்லா சித்தாரி, சைஃபுல்லா சித்தாரி. மூன்றாவதாக எங்களுடைய சூரமங்கலம் ஜங்ஷன் ஆசாத் நகர் பள்ளிவாசலினுடைய இமாமும் எங்களுடைய கல்லூரியின் பேராசிரியருமான முகமது கமாலுத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு மரியாதைக்குரிய ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி அவர்கள் வழங்குவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். கடைசியா ஹாஃபிலா பட்டம் பெற்ற மாணவ மாணவிகள், பொதுவாக பரிசுகள் எல்லாரையும் நேற்றே வழங்கிட்டாலும் பெண் ஹிஃபுலு பிரிவு மதரசாவில் சிறப்பாக நடைபெறுகிறது.
நாபிலாவை தெரிவிச்சிருங்க.
பெண் ஹிஃபுலு பிரிவு மிக சிறப்பாக நடைபெறுகிறது என்கின்ற அடிப்படையில் இதை இங்கேயே நடத்தணும் அப்படின்னு முடிவு செஞ்சோம். மரியாதைக்குரிய ஹாஜியார் அவங்களுடைய வீட்டில் பெண்கள் பிரிவில் இருக்காங்க. மரியாதைக்குரிய ஹாஜியா ஹாஜி அம்மா அவர்கள் அந்த ரெண்டு பெண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் முன்னாடியும் அந்த சனதை வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அவங்க ஹாஜியார் வணங்குவாங்க. திரும்பவும் மீண்டும் நாங்கள் இந்த ரெண்டு பேர் பேர் அறிவிக்கிறோம். எங்களது சேலம் நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரியின் பேராசிரியர் மௌல்வி ஏ முகமது ரஃபியுத்தீன் பாக்கவி அவர்களுடைய மகளார் எம் ஆர் ரஹீகா ஹாஃபிலா பட்டம் பெறுகிறார். இங்கே வழங்கணும், அங்கே வழங்கிட்டு இருக்காங்க. திண்டுக்கல்லை சார்ந்த எம் முகமது ஜக்கரியா சாஹிப் அவர்களுடைய மகளார் எம் ஆமீரா நாஹித் ஹாஃபிலா பட்டம் பெறுகிறார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த ரெண்டு பெண் ஹாஃபிலாக்களின் மூலமாய் பல நூற்றுக்கணக்கான பெண் ஹாஃபிலாக்கள் உருவாக இறைவன் தௌஃபிக் செய்தருள்வானாக. அந்த இரண்டு பேருக்குமான பரிசையும் நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய க சதீத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். ஜக்கரியா சாஹிப் அவர்கள், ஜக்கரியா சாஹிப் வாங்க. பெண் ஹாஃபிஸா ஆ வர்றாங்க வர்றாங்க ஒரே நிமிஷம்.
நான் சொல்லி கௌரவ நாலு பேர்
கௌரவ தாங்க தானே அதானே சொல்ல போறீங்க? இல்லை இல்லை. அடுத்தபடியாக போன வருஷம் கௌரவிப்பு நிகழ்ச்சியெல்லாம் இங்கே நடத்தினோம். ரொம்ப நேரம் அப்படி இருந்தும் நிகழ்ச்சி ஒன்லி ஒரு நாலு அஞ்சு பேருக்கு மாத்திரம் பொறுக்கி எடுத்தது மாதிரி அவசியம் பண்ண வேண்டியது இருக்குது. மரியாதைக்குரிய எங்களுடைய கல்லூரியின் பெருமைக்குரிய பேராசிரியர் மௌலானா மௌல்வி அபு தாஹிர் பாக்கவி ஃபாசில் தௌபந்தி அவர்கள் வழங்குவார்.
நான் இதை முடிச்சதுக்கு பின்னாடி அவரை ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் நம்ம சொல்லிடுவோம். அல்ஹம்துலில்லாஹ், இங்கு வருகை தந்திருக்கிற எல்லோருமே கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள், எல்லோரும் சால்வை போர்த்தப்பட வேண்டியவர்கள் இல்லை என்பதில்லை. இருந்த போதிலும் கூட ஒரு நான்கு பேர்களுக்கு மட்டும், பாக்கி இருக்கிறவங்க எல்லாமே பொத்துனதான் நினைச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாத்தின் சார்பாக, ஏன்னா நேரமின்மை, அல்ஹம்துலில்லாஹ். அதிலே ஆரம்பமாக எங்களை எல்லாம் உருவாக்கிய ஆசிரியர் பெருந்தகை எங்கள் நண்பர் சொன்னார் அல்லவா, உமர் கத்தாப் ஹஸ்ரத் அவர்கள், அவங்க மகன் பட்டம் வாங்குறாரு. இப்போ நாமெல்லாம் உருவாவதற்கு உமர் கத்தாப் ஹஸ்ரத் ஒரு காரணம். முதல் முதல்ல இங்கே மதரசாவில் சேர்ந்த உடனே தப்சீருக்கு அங்கே தான் போகிறது. உமர் கத்தாப் ஹஸ்ரத் தான் பேச்சாளராக உருவாக்கி நம்மை பேச விட்டு அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். எங்களையெல்லாம் உருவாக்கிய எங்களது ஆசிரிய பெருந்தகை கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான ராஷிதுல் உலமா, இப்பொழுது சனது வாங்கிய சனது வழங்கிய ஹஸ்ரத் கிபிலா அவர்களை கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான முகமது சாதிக் ஹஸ்ரத் அவர்கள் ஹஸ்ரத் அவர்களை கௌரவப்படுத்துவார்கள். அடுத்ததாக உலகம் முழுவதும் தமிழ் கூறும் உலகெல்லாம் தனக்கென்று நிறைய விசிறிகளை வைத்திருக்கிற ஃபேன் கம்பெனி வச்சு அவருக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கு உரித்தான எங்களது நண்பர் சொல்மாமணி சதீதுத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு இமாம்கள் பேரவையினுடைய தலைவர் ஷிஹாபுத்தீன் மஹலரி ஹசரத் அவர்கள் கௌரவம் சேர்ப்பார்கள். இதை போல மதரசாவினுடைய ஆரம்பகால ரெண்டு தூண்கள், அதில் ஒருவர் புர்ஹானுத்தீன் ஆஜியார் அவர்களுக்கு எங்களது மதரசாவினுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய ஹாஜியார் அவர்கள் கௌரவம் செய்வார்கள். கண்ணியத்திற்குரிய செயலாளர் வந்துருங்க. பஷ் சிவகாசி பஷீர் ஹாஜியார் அவர்கள் மதரசாவுக்கு இடம் கொடுத்த ஆரம்ப தூண். பஷீர் ஹாஜியார் அங்கே கூட இருங்க, வந்து வந்து போத்திடுவாங்க. ஹாஜியார், ஈசி ஹாஜியார் வாங்க. அல்ஹம்துலில்லாஹ். பாக்கி எல்லாரும் போத்துனதான் நினைச்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். லுக்மான் ஹாஜி நினச்சிக்கலாமா? அல்ஹம்துலில்லாஹ். சரி, அல்லாஹ் அக்பர். இதை போல சமூக அக்கறையும் ஆர்வமும் கொண்ட ஒரு துடிப்பான இளைஞர் எங்கள் மஹல்லாவுக்கு கிடைத்திருக்கிறார். அவர் பெரிய பொக்கிஷம். ஏதாவது நல்லது கெட்டது எதுவானாலும் அவர் ஒருத்தர்கிட்ட போன் அடிச்சு சொன்னா அந்த வேலைகளை மிக நிறைவாகவும் அழகாகவும் செய்கிற. ஏன் இவர்கள் கௌரவப்படுத்தப்படுகிறார்கள் என்றால் அடுத்த இளைஞர்களும் இவர்களைப் போல மாற வேண்டும் என்பதற்காக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான ஃபயாஸ் பாய், தாருஸ்ஸலாம் ஹாஜியாரினுடைய பேரன், மன்னான் ஹாஜியாரினுடைய பேரனும் தாருசலாத்தினுடைய உறுப்பினர் தானே. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய யாரு யாரு குவாலிட்டி ஹாஜியார் அவர்கள் அவர்களை கௌரவம் சேர்ப்பார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ். இதற்கு மேல் நாம் நேரத்தை இழுக்கவில்லை. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த நூறானிகள் நிறைய பட்டம் வாங்குறாங்க. நூறானிகளின் பேரவை இருக்கு. அந்த பேரவையின் சார்பாய் நூறானிகளை அவங்க கௌரவப்படுத்துகிறாங்க. அத்துடனே ஆண்டுக்கு ஒரு மாணவருக்கான கல்வி செலவு அவங்க வழங்குறாங்க. அந்த செலவை அந்த பேரவையினுடைய தலைவர் அஸ்லம் நூரானி அவர்கள் நம்முடைய ஜமாத்தினுடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரி ட்ரஸ்டினுடைய தலைவர் அவர்களிடத்தில், ஹாஜுன் ஹாஜியார் அவர்களிடத்தில் வழங்குவார்கள். பட்டம் பெறும் மாணவர்களுக்கு பேரவை சார்பாக நினைவு பரிசை அதனுடைய பொருளாளர் பாபா பொருளாளர் செயலாளர் பொருளாளர் அல்தாஃப் நூரானி அவர்கள் வழங்குவார்கள். சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க, கடடன் வந்துரு வாங்க.
கடகடன்னு கொடுத்துருங்கம்மா.
நூறானிகள் சீக்கிரமா வாங்கம்மா, நூறானிகள் சீக்கிரம் வாங்க. ஹாஜி அலி வாங்க. ம் வாங்க.
எங்கம்மா வச்சிருக்கீங்க?
ரெண்டு ரெண்டா கொடுங்க. அவர் ஹாஜி அலி ஒன்று கொடுக்கட்டும். ம் ம் ம்
எனக்கு தர மாட்டாங்கம்மா. இது சகலம் உங்களுக்கு தருவாங்களான்னு கேட்குறான்.
அஜத் அவ்வளோதான். நீங்கள் அவ்வளோதான்.
ஆட்டே போடலான்னு பார்க்குறான்.
அஜத்து ஹாஜியார்.
ஆ ஆமாம் ஹாஜியார். அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷமா வாங்கிக்கங்க. அடுத்ததாக திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு சேவைகளை ஆற்றி வருகிற, கண்ணுக்கு தெரியாத வேறாக இருந்து கொண்டு உலமாக்களினுடைய நலனிலும் அக்கறை கொண்டிருக்கிற, ரொம்ப எளிமை, அதே நேரத்திலே சமூகத்தின் மீது மிகுந்த கவலை கொண்ட எங்களது பாசத்திற்குரிய அல்ஹாஜ் ஈசா சாதிக் ஹாஜியார் அவர்கள் இப்பொழுது இந்த அறிஞர்களை வாழ்த்தி பேசுவார்கள்.